Hello viewers, praise the Lord. இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகளில் நிறைய பேர் பரிசுத்தத்தை இழந்தவங்களா தான் காணப்படுறோம்ல. இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்றது ரொம்ப கடினமாக இருக்குது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்க, மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி மூணு அழகாக சொல்லப்பட்டிருக்கு, மரமானது அதின் கனியினால் அறியப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நல்ல கனி கொடுக்கிறவர்களாக இருந்தோம்னா இந்த பூமி ஒருவேளை அசுத்தமாக நிறைஞ்சு இருந்தாலும் நம்மளால நிச்சயமா பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ நீங்களும் நானும் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கும்போது நிச்சயமா நல்ல கனி கொடுக்கிறவர்களான வாழ்க்கை வாழ முடியும். இந்த பூமி இப்படி இருக்குது, உலகத்தார்கள் இப்படி இருக்கிறாங்க, அவங்க செய்யறது போல தானே நான் செய்யறேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வாக்குவாதம் பண்ணவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், பைபிள்ல இருந்தே நான் ஒரு விஷயத்த சொல்றேனே, சிம்சோன் எடுத்துக்கோங்க. சிம்சோன் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பையனா தான் இருந்தாங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படியலை. நிறைய விஷயங்களை நம்ம ஜெயம் பெற்றவனை போல நம்ம நினைப்போம். சிம்சோன் அவ்வளோ காரியங்களை செஞ்சாங்க, அவங்கள வீழ்த்துனாங்க, ஆயிரக்கணக்கான ஜனங்களை வீழ்த்தி அடிச்சாங்க அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில காதல், இச்சை, காம விகாரம் இது எல்லாமே அடங்கி இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சிம்சோனுடைய வாழ்க்கை முடிவு மரணமாக தான் இருந்துச்சு. நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருடைய முடிவும் மரணம் தான். ஆனால் அந்த மரணம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்றத கொஞ்சம் நிதானித்து அறிந்து கொள்ளணும். நீங்களும் நானும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போதும் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் செயல்படும் போது அந்த வாழ்க்கையே ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். மறந்துடாதீங்க, நீங்களும் நானும் இந்த வாழ்க்கையிலையும் இந்த பூமியில ஒரு மரமாக தான் காணப்படுறோம். இந்த மரத்தினால நல்ல கனி கொடுக்கிறவர்களா வாழும்போது நித்திய ஜீவனை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. May God bless you. Bye.